பாஜக பாஜக மண்டல வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் மாநாட்டை முடித்துவிட்டு தற்பொழுது பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வீட்டிற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்றிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் இணைந்திருக்கிறார். கூடுதல் செய்தியோடு நாகேந்திரன் இணைந்திருக்கிறார். நாகேந்திரன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மகேஸ்வரன். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இதற்காக பாஜக தயாராகும் வகையில் மண்டல வாரியாக ஏழு மாநாடுகள் நடத்த திட்டமிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று திருநெல்வேலியில் தச்சநல்லூர் பகுதியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பங்கேற்ற அந்த முதல் மண்டல அந்த மாநாடு என்பது தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக கொச்சியில் இருந்து விமானம் மூலியமாக தூத்துக்குடி விமான நிலையம் வந்தடைந்த அமித்ஷா அவர்கள் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருநெல்வேலி வந்தடைந்தார். அங்கிருந்து அந்த ஆயுதப்படை மைதானத்தில் இறங்கிய அவர் அங்கிருந்து நேரடியாக பெருமாள் பெருமாள்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய என்ஜிஓ காலனி இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இல்லத்தில் வந்து அந்த தேநீர் விருந்தில் பங்கேற்பார் என வந்து முதலில் கூறப்பட்டிருந்தது. அது தொடர்பாகத்தான் அந்த திட்டங்கள் வகுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பார்த்தோம்னால் அந்த பயண திட்டத்தில் வந்து தாமதம் ஏற்பட்டதன் காரணமாக அந்த தேநீர் விருந்து முதல் கட்டமாக ரத்து செய்யப்பட்டு நேரடியாக அமித்ஷா அவர்கள் அந்த மாநாட்டிற்கு மண்டல மாநாட்டிற்கு வந்து நேரடியாக சென்று அந்த மண்டல மாநாட்டில் பங்கேற்று அவர் அந்த எழுச்சி உரையாற்றினார். அந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் அந்த எழுச்சி உரையாற்றிவிட்டு அவர் மீண்டும் வந்து அந்த தூத்துக்குடி திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்வார் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது அந்த அவரது பயண திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டு தற்போது அந்த பெருமாள்புரம் என்ஜிஓ காலனி பகுதியில் இருக்கக்கூடிய பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இல்லத்திற்கு அந்த தேநீர் விருந்தில் பங்கேற்பதற்காக தற்போது அங்கு வந்திருக்கிறார். இதில் வந்து பார்த்தோம் என்றால் இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்பதற்காக அந்த பாஜகவின் அந்த முக்கிய தலைவர்களும் அவருடன் உடன் வந்திருக்கிறார்கள். அது தற்போது இந்த பயண திட்டத்திற்காக அவரது அந்த பயணத்தையும் வந்து மேலும் அந்த திட்டங்களை சில மாற்றங்களும் ஏற்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்றுவிட்டு மீண்டும் வந்து திருநெல்வேலியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக தூத்துக்குடி விமான நிலையம் செல்வதற்கு மாலை அந்த இரவு நேரமாக ஆகி கொண்டிருப்பதால் அந்த பாதுகாப்பு காரணங்களுக்காக ஹெலிகாப்டரில் செல்வதை அந்த பயணத்தை ரத்து செய்துவிட்டு சாலை மார்க்கமாக இந்த தேநீர் விருந்தை முடித்துக் கொண்டு செல்வதற்காக அந்த பயணத்தை மாற்றியிருக்கிறார். இந்த தேநீர் விருந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் அந்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வீட்டில் நடைபெறும் இந்த தேநீர் விருந்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றிருக்கிறார். அவருடன் வந்து மத்திய மந்திரியா இருக்கக்கூடிய எல் முருகன் மற்றும் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா, தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ், தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன், எம்எல்ஏக்கள் எம் ஆர் காந்தி மற்றும் சரஸ்வதி, நடிகர் சரத்குமார், பாஜக மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி உள்ளிட்டோர் வந்து இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்பதற்காக நயினார் நாகேந்திரன் இல்லத்திற்கு வந்திருக்கிறார்கள். முதற்கட்டமாக இந்த நயினார் நாகேந்திரன் இல்லத்தில் அந்த தேநீர் விருந்தில் பங்கேற்பதற்காக வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு அங்கு வந்து அந்த பூர்ண கும்ப மரியாதை என்பது முதலில் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பார்த்தோம் என்றால் மேலதளங்கள் முழங்க அந்த நாதஸ்வர அந்த கலைஞர்கள் மூலம் அந்த இசை நிகழ்ச்சி என்பது அவரை வந்து வரவேற்று அந்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த தேநீர் விருந்தை குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தேநீர் விருந்தில் வந்து பரிமாற பரிமாறுவதற்காக பல்வேறு உணவு வகைகள் தயார் நிலையில் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தேநீர் விருந்தில் வழங்கப்படும் அந்த உணவு குறித்த பார்த்தோம் என்றால் திருநெல்வேலியின் ஃபேமஸாக இருக்கக்கூடிய அந்த சூடான அல்வா வழங்கப்பட இருக்கிறது. காஜு கத்திரி, ரோஸ் ரோஸ் பிஸ்கட் மற்றும் நேந்திரம் சிப்ஸ், பாதாம் கட்டர், முந்திரி பக்கோடா, வறுத்த முந்திரி மற்றும் பாதாம், வால்நட், பிஸ்தா, பன்னீர் டிக்கா, mini onion samosa, mini aloo samosa, அந்த குழி பணியாரத்திலேயே வந்து இனிப்பு மற்றும் காரம் வகைகள் வழங்க இருக்கிறது. அதே போன்று தயிர் வடை, சாம்பார் வடை, பருப்பு வடை, ரச வடை, அந்த வாழைக்காய் பஜ்ஜி உள்ளிட்டவையும் தயார் நிலையில் இருக்கிறது. அதே போன்று சட்னி, சாம்பார் உள்ளிட்டவையும் இருக்கிறது. மேலும் வந்து filter coffee, lemon coffee, lemon tea மற்றும் கிரீன் டீ என முப்பத்தைந்து வகையான அந்த உணவுகள் இந்த தேநீர் விருந்தில் அந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் அங்கு வந்திருக்கக்கூடிய பாஜகவின் அந்த முன்னணி தலைவர்களுக்கு, அந்த முக்கிய தலைவர்களுக்கு வழங்குவதற்காக அதுவும் தயார் நிலையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் தற்போது அந்த தேநீர் விருந்தில் தற்போது பங்கேற்று அந்த தே தேநீர் விருந்தில் அந்த பரிமாறக்கூடிய அந்த உணவுகளை அமித்ஷா அவர்கள் உள்ளே அந்த உட்கொண்டு அந்த உணவருந்தி வருகின்றார். இது இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக.
நன்றி நன்றி நாகேந்திரன், உங்களுடைய விரிவான தகவல்கள்.